இப்படி இங்கே வந்துருங்க.
ஆ, நான் இல்லை, இங்கே நின்றுக்கிறேன்.
இங்கே வந்து எடுத்துக்கிட்டு அங்கே போய் இருங்க.
நான் எல்லாம் முழுசாக காட்டிக்கிறேன் இப்படி. மாற்றணுமா?
ம். இதெல்லாம்
ஓ, இது முடிஞ்சிருச்சு.
ம்.
அடுத்தது மாற்றணும். ரெஸ்ட் எடுத்தாவது ஓட்டலாமில்ல தூக்கமாக இருந்தா?
அவ்வளோதாங்க, க்ளோஸ் பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் இனிமேல் ஓட்டுவோம்.
ஆ ஆ.
பாவுன்றுச்சு.
ம்.
நானும் ஒரு வேலை இல்லைன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். பண்டிகை ஒரு வழியாக செமையாக கொண்டாடி தரம்லாம் ரொம்ப கூட்ட மாட்டேங்குதுல்ல பண்டிகையில்.
எதுக்குங்கக்கா? ஆ.
ஏகப்பட்ட கூட்டம். நான் ஒரு 5-6 வருஷம் இருக்க வந்து வரதில்லைன்னு பார்த்தா சீலாங்க இப்படி தோத்துட மாட்டேங்குது.
ம்.
அப்போ முன்னன்னா நாம் வரக்குள்ள ஒரு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பொங்கல் வச்சு படைப்பாங்க.
ம்.
இப்போல்லாம் தடத்துலையே வச்சு தடத்துலையே படைச்சிக்கிட்டு போகிறாங்க. இந்த பாவு எப்படி தெரியுமா அவ்வளோ நூல் விட்டதுன்னு?
என்னங்கக்கா?
சரி, அந்த பாவு எது விட்டுச்சுன்னு கண்டுபிடிச்சி ஜாயின் பண்ணோம்.
ஆ.
அது எப்படி விட்டுருச்சுன்னு உங்களுக்கு தெரியும்?
இந்த துணியில தெரியும் அந்த இடம்.
ஓ, துணியில் தெரிகிற வரைக்கும் தெரிஞ்ச வாட்டி தான் அப்புறம்.
தெரிஞ்சோட்டி கரெக்டா அது நேர் பார்த்து எடுத்தா இங்க இருக்கும்.
ஓ, பார்வை நுணுக்கம் நல்லா வேணும்.
ஆமா. இதெல்லாம் வெள்ளையா இருக்கிறதுனால நான் இன்னும் கண்ணாடி போடாம இருக்கேன்.
அதுதானே.
கலரா இருந்தா நான் கண்ணாடி போட்டாகணும்.
கலருன்னு எனக்கு எழுத்தே தெரிய மாட்டேங்குது. இது நூலெல்லாம் இப்போ எல்லாம் எங்கேன்னு பார்க்க சொன்னீங்க. எனக்கு சத்தியமாக நூல் மாதிரி எல்லாம் ஒட்டுக்காக தான் தெரியுதே ஒழிய தனித்தனியாலாம் தெரியல.
ம்.
பழகினா சரியாக போயிடும். இருந்தாலும் உத்து உத்து பார்க்கணுமில்ல.
ம். அதான் இதெல்லாம் வெள்ளையா இருக்கிறதுனால தெரியுது.
ஆ, கொஞ்சம் வெளிச்சுன்னு தெரியுது.
நான் இன்னும் கண்ணாடி போடாம இருக்கேன்.
ஆ ஆ
இதே கலரா இருந்தா நான் கண்ணாடி போட்டு தான் ஆகணும். கண்ணாடி போட்டா தான் தெரியும்.
ஆ ஆ.
அது என்னமோ எனக்கு அமையறதெல்லாம் பூரா இப்படியே அமையுது.
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
வெள்ளையாவே.
அந்த இந்த பாவு முடிஞ்சு இந்த மிஷினுக்கு வருவீங்களா?
இல்ல, இது பாவு தீந்துருச்சு. பாவு வேற எடுத்துக்கிட்டு வந்து புனைச்சி.
இல்லை, இந்தாண்ட ஒன்றுல நிற்கிது பாதியா?
எது? ஆமா, பாருங்க மேல் பாவு காலி ஆயிருச்சு அதுல.
ஓ, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு.
ஆ.
இந்த வாரம் தான் கடைக்கு போய் இன்னும் போடாமல் இருக்காங்க பாவு.
ம் ம்.
பாவு போட்டு விட்டு எடுத்துக்கிட்டு வரணும்.
ம்.
எடுத்துக்கிட்டு வந்து தான் மறுபடியும் அச்சு புனைச்சி அப்புறம் ஓட்டணும்.
ம். இந்த இது ஓடுமா குறுக்கு, அது ஓடாதா?
எது இதா?
ஆ.
அதான் இப்போ நிறுத்திருக்கிறேன்.
இல்லை, முன்ன ஓடி ஓடி ஓடியாருமா, அப்படிலாம் இப்போ இல்லை.
ம்.
சரி சரி.
ஓடிட்டு இருக்குது. லெஃப்ட் ரைட்டு ஓடிட்டு இருக்குது. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் ஓட்டணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தானா?
ம்.
சரி சரி. இன்னும் 7 நிமிஷம் ஆகுது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஓட்டுறேன், பார்க்குறேன்.
ஆ.
நில்லுங்க நில்லுங்க. ஃபேன் ஓடுது, ஆஃப் பண்ணியாச்சா?
ஆஃப் பண்ணிட்டேன். ஆ.
இங்கே கொஞ்சம் இது கீழே இறக்கமாக இருக்குதுல்ல?
இல்லை.
கொட்டை இது ஓடு.
ஆ. ஆமாம், டாப்பு கீழே வருது. அதனால தான் இப்படி வேர்க்குது.
ஆ, அது இன்னும் கொஞ்சம் உயரமாக இருந்தா.
ஒயராக இருந்தால் அப்போ வீடு கட்டும்போது தறி போடலாங்கிற ஐடியாவே இல்லை.
ஆ ஆ. இப்போ என்ன சொல், இந்த மிஷின் தானே ஓட்டுறீங்க?
ம்.
இந்த மிஷின் தானே ஓட்டுறீங்க?
ம். இதுவும் ஒரு தான்.
சரி சரி.
மேலே இது வந்து காலி ஆயிருச்சு.
ஆ.
அந்த கட்டை பாருங்க, காலியாக இருக்குதுல்ல.
அதான் அதான். அதில் பாவு போட்டால் அதுலேயும் ஓட்டுவீங்க. ரெண்டையும் ஒரே நேரத்தில் ஓட்ட முடியாதா?
ஆ, ஓட்டலாமே.
சரி சரி. ஆனால் ஜாக்கிரதையாக நிற்கணும், நிற்கிறதுக்கு இடம் இல்லை.
ஆ, அவ்வளோதான். இதுலேயே தான் நின்று பண்ணிக்கணும்.
ஆ ஆ. பரவாயில்ல விடுங்க. ஒரு தொழில் இருந்தால் போதும், சாப்பாட்டுக்கு இருந்தால் போதும்.
ம்.
நமக்குன்னு ஒரு இடம், சோறு.
அப்பாடி, சளி பிடிச்சிட்டு தொண்டை கர கர கரங்க கரங்குது. இன்னும் அரை செகண்டு.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்களா?
10 நிமிஷத்துக்கு இன்னும் கொஞ்சம் இருக்குது.
ம்.
10 நிமிஷமாவது போடலாம். முழுசாக ஓட்டனைக்கு ஒரு நாளைக்கு சொல்லுங்க, வந்து போடுறேன்.
ம்.
இல்லை, இந்த அந்த இது இருக்குல்ல, அது இப்படி இப்படி ஓடுமா ஓடாத? முன்னெல்லாம் ஒன்றுச்சு இல்லை, ஓடும்ல, அது வேறு தனியா. இப்படி இப்படின்னு ஓடுமே கூட குறுக்க குறுக்க.
குறுக்கெல்லாம் ஓடாதுக்கா, இதுதான் ஓடும்.
இது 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 ஓடாதா?
ஓடுங்களா? அது காலியானவாட்டி இது ஓடும்.
இது ஓடும்.
தார் காலியா இப்போ அது ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அது தார் காலியானவாட்டி அப்புறம் இதை போடுவேன்.
ஆ, இப்போ நீங்கள் ஓடக்குள்ளே இது ஓடுனுச்சு, அதுக்கு இந்தாண்டி இந்தாண்டியா?
ஆ, இது இங்கேயே தான் இருக்கும். இதுக்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஓ, அதுக்குள்ளே தான் ஓடுமா?
ஆ.
சரி சரி சரி. ஓ, அங்கே அங்கே போட்டுட்டீங்க, அது தான் ஓடும்.
ஆ.
சரி, 10 நிமிஷம் ஆச்சு, போதும், போகலாம் வாங்க.